ரொம்பவும் கடன் தொல்லையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க ரோஹிணி வேறு வழி இல்லாமல் சிட்டியை தேடி தான் போகிறாங்க. சிட்டியை பார்க்க போனதுக்கு பிறகு சிட்டியும் இது ரோஹிணியை பார்க்க, வாங்க மேடம், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அந்த பிரச்சனைக்கு பிறகு நீங்கள் என்னை தேடி வரமாட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, வேறு என்ன பண்ணுறது, எனக்கு வேறு வழி இல்லை, பணமும் இப்போ அவசரமாக தேவைப்படுதுன்னு சொல்ல, எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே நகை விஷயத்தில் என்னை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல, மேடம் நானும் உங்களை மாதிரி தான் ஏமாந்தேன் அப்படின்னு சிட்டியும் சொல்ல, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டுன்னு உடனே அந்த பேச்சை நிறுத்திட்டு எனக்கு அவசரமாக ஒரு 5 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபாயா அப்படின்னு அதிர்ந்து போனேன் எங்கள் சிட்டியும், ஆமாம் நான் அதுக்கான கடனை நான் எல்லாமே திருப்பி கொடுத்துருவேன் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே நீங்கள் வாங்கின கடனுக்கு வட்டியெல்லாம் கட்டிட்டு தான் இருக்கீங்க, சரி அதுக்கான கடனை கூட கொஞ்சம் அடைச்சிட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லலை, 5 லட்ச ரூபாய் கடனுக்கு நான் உங்களை நம்பி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இங்கே தான் சிட்டி இருக்கேன், உங்களை நான் ஏமாற்றிட்டு எங்கேயும் போயிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சிட்டியும் வந்துட்டு பேப்பரில் எல்லாம் சைன் வாங்கிக்கிட்டு எங்கள் 5 லட்ச ரூபா பணத்தை ரோஹிணிக்கிட்ட கொடுக்கவும் செய்கிறாங்க. ரோஹிணி அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அதாவது 3 லட்ச ரூபா வந்துட்டு இங்கே நம்ம மனோஜுக்காக மனோஜுடைய ஷோரூம்லேருந்து எடுத்த பணம் அதை அவனுக்கு திருப்பி கொடுக்கறதுக்காகவும் வச்சுருக்காங்க. அதை வேறு வகையில் எப்படியாவது திருப்பி கொடுக்கணும் அந்த யோசனை வேறு போயிட்டுருக்கு. மீதி 2 லட்ச ரூபா பணம் இதை தன்னுடைய அம்மாவுடைய மருத்துவ செலவுக்கும் தன் பையனுடைய படிப்பு செலவுக்காகவும் வாங்கவும் செஞ்சுருக்காங்க. இது போக கொஞ்சம் கடனும் இருக்குது, அதை அடைக்கணும். இது ஏகப்பட்ட கடன் இருக்க ரோஹிணிக்கு இந்த பணம் கூட பத்தவும் இல்லை தான். அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க ரோஹிணி. அந்த நேரத்தில் தான் இங்கே அருணுக்கிட்ட வந்துட்டு விஷயத்த சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க சீதா. பணத்தை காணும்னு சொல்லி அழுகிறதுனால நீ பயப்படாத சீதா, நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அருண் ஒரு பக்கம் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமா அந்த பணத்தை நீ எடுத்துட்டு போறது தெரிஞ்சுதான் யாரோ ஒருத்தவங்க உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்து அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிருக்காங்க. அந்த பணத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அருணும் வந்துட்டு ஒரு பக்கம் பணத்தை தேடி இங்கே அலைஞ்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் முத்துவும் மீனாவுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இங்கே முத்துவும் மீனாவும் என்ன பண்ணுறாங்க, நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிறாங்க. போகும்போது இங்கே முத்துவுக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால வந்துட்டு சத்யாவை கூப்பிடுறாங்க. எதுக்குங்க சத்யான்னு சொல்லி கேட்க, இல்லை சிட்டி தான் இந்த மாதிரி பணம் அடிக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா, ஒரு வேளை சத்யாவுக்கு அவனை பார்த்தா ஏதோ தெரியுதான்னு பார்க்கலாம்ல, அதுக்கு தான் சொல்லிட்டு எங்கள் சத்யாவையும் கூப்பிடுறாங்க. சத்யா, முத்து, அதுக்கு பிறகு மீனா 3 பேருமே அந்த ஃபுட்டேஜை போய் பார்க்குறாங்க. அப்படியே அந்த ஃபுட்டேஜை போயிட்டு அவங்க பார்க்கும்போது தான் அதில் வந்துட்டு எங்கள் சத்யா வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஆமாம் மாமா, நானும் சிட்டியும் கூட அம்மா கிட்டே இந்த பணத்தை அடிக்கும்போது இதே மாதிரி வண்டி நம்பரை தான் நாங்கள் யூஸ் பண்ணணும், அதே வண்டி நம்பரை தான் இவனும் யூஸ் பண்ணியிருக்கான், கண்டிப்பாக இவன் சிட்டியோடைய ஆட்களாக தான் இருக்கணும், அவனுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க, இவனுங்களை நான் பார்த்தது கூட இல்லை மாமா, ஆனால் இந்த வண்டி நம்பர் வச்சு நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன், நிச்சயமாக சிட்டி தான் இங்கே பணத்தை அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, அவனை சும்மாவே விடக்கூடாது மீனா அப்படின்னு கோவத்தோட இங்கே முத்துவும் மீனாவுமே கிளம்புறாங்க. முத்து, மீனா, சத்யா 3 பேருமே கிளம்பி சிட்டியை பார்க்க போகிறாங்க. கரெக்டாக எங்கள் கண்டுபிடிச்சு வந்ததுனால சிட்டி வந்துட்டு பயத்தோட நிற்க போன வேகத்துக்கு சிட்டியை ஆட்டி பொழந்து கட்டவும் செய்கிறாங்க.
எங்கடா பணம், 5 லட்ச ரூபா பணம் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்க, பணம் இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல, பணத்தை அதுக்குள்ளே கைமாற்றி விட்டுட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இருங்க மாமா, எப்போதுமே சிட்டி பணத்தை யார்கிட்டே இருந்தாவது அடிச்சுட்டு வந்தா அந்த பணத்தை மற்றவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி இவன் தன்னுடைய பணமாக தானே எல்லார்கிட்டையும் கொடுப்பான், அதில் இங்கே சைன் பண்ணி வச்சுட்டு தான் இங்கே பணத்தையும் கொடுப்பான், இருங்க அந்த நோட்டை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு, டேய் சத்யா அதெல்லாம் நீ எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்கள் சத்தம் போட இங்கே முத்து போட்டு அடி வெளுத்து வாங்குறாங்க. சத்யாவும் போயிட்டு அந்த இருக்க நோட்டை எடுத்து பார்க்குறாங்க. அந்த நோட்டில் சைன் பண்ணிட்டு இங்கே பணத்தை வாங்கிட்டு போயிருக்கிறது ரோஹிணி தான்ன்றது தெரியுது. மாமா ரோஹிணி தான் மாமா பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு சொல்ல, என்னது ரோஹிணி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா மாமா அப்படின்னு சொல்ல, பாத்தியா அந்த பார்லர் அம்மா இப்போ வந்து சிட்டி கூட பழக்க வழக்கத்துல தான் இருக்கு. வீட்டில் அன்னைக்கு எல்லாம் முன்னாடியே சத்தியம் பண்ணி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், இந்த மாதிரியான சகவாசம் வச்சுக்க மாட்டேன்னு அப்பா கிட்டே சத்தியம் பண்ணிச்சு. இப்போ பாரு திரும்பவும் பணத்துக்காக இந்த சிட்டிக்கிட்டே தான் வந்து நின்று இருக்கு. திருட்டு பணம்னு கூட தெரியாம அந்த பணத்தையும் வாங்கிட்டு போயிருக்கு. 5 லட்ச ரூபாயும் கொடுத்துட்டியான்னு சொல்லி கேட்க, ஆமா மாமா இங்கே பாருங்க 5 லட்ச ரூபாய் தான் வாங்கிட்டு போனதா சைன் பண்ணிட்டு எழுதிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சும்மாவே விடக்கூடாது, அந்த 5 லட்ச ரூபாய் பணத்தையும் யார்கிட்டேருந்து அடிச்சு யாருக்கு கடனா கொடுக்குற நீ அப்படின்னு சொல்லி முத்து கண்டபடி திட்டிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இதுக்கிடையில இங்க அருண் என்ன பண்றாங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை விட்டுட்டு 2 தெரு தள்ளி இருக்க இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் பாக்குறாங்க. அப்பதான் அந்த ஆட்கள் இங்கிருந்து பணத்தை அடிச்சுட்டு போகும்போது எதிர்த்தாப்புல வந்த வண்டியில மோதி நிற்கும் போது அங்க முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததையும் கவனிக்கிறாங்க. பாத்தியில சீதா, எனக்கு சந்தேகம் ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னு இங்க சீதா கிட்ட வந்துட்டு அருண் சொல்றாங்க. அதே போல வீட்டுக்கு போகும்போதே இந்த 2 பேரையும் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தமீனா, என் வண்டியில தான் வந்து மோதி நின்னானுங்க. அப்ப கூட எனக்கு இவனுங்க மேல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இவனுங்களை பாக்குறதுக்கு ரவுடி பசங்களாட்ட தான் தெரிஞ்சுது. ஆனா இப்படி சீதா கிட்டேருந்து பணத்தை அடிச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நான் யோசிக்க கூட இல்லை. 2 பேருக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்தது. வண்டியில சவாரி இருந்ததுனால நான் அவனுங்க கிட்ட பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டேன் அப்படின்னு மீனா கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அதே வேலையில தான் இங்க சீதா கிட்ட அருணும் சொல்றாங்க, இந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு பாத்தியில உன் மாமா என்ன காரியம் பண்ணிருக்காருன்னு நீயே பாரு. உனக்கு உன்கிட்டே இந்த பணத்தை அடிக்க வச்சு திரும்ப அதை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக இப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் வீட்டுக்கு போனாலே நம்ம பணத்தை கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு அருண் ஒரு பக்கம் சீதா கிட்ட சொல்றாங்க. சீதா இதனால கோவப்பட்டு அருணையும் கூட்டிட்டு நேரா மீனா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. மீனா, முத்து, சத்யா மூணு பேருமே வீட்டுக்கு போக வா சத்யா அப்படின்னு உள்ள கூப்பிடுறாங்க. மீனாவும் இல்லக்கா பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்ல, அட வா சத்யான்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு போக, இப்போ எதுக்காக இவனை இங்கே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, ஏற்கனவே இவனை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பணம் காணாம போனதெல்லாம் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாத்த என் தம்பி தான் அன்னைக்கும் எடுத்தான்னு நீங்க அடிச்சு சொல்றீங்களா என்ன, அன்னைக்கு அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு உங்களுக்கும் தெரியும்ல, உங்க பிள்ளை மனோஜ் எடுத்ததுக்காக தானே என் தம்பி அன்னைக்கு எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டேன்னு அப்படின்னு சொல்ல, சரி அன்னைக்கு மனோஜை எடுத்ததாக இருக்கட்டும், திரும்பவும் என்கிட்டேருந்து பணத்தை அடிச்சது இவன் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாத்த அது கூட உங்களால தான், நீங்கள் மட்டும் அன்னைக்கு தப்பான பழியை போடாமல் இருந்திருந்தா என் தம்பி சத்யாவும் அந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டான். முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி இப்போ எதுக்காக பேசுறீங்க, நாங்கள் பேச வந்த விஷயத்த பேசலாமான்னு உடனே முத்து கோவத்தோட சொல்ல, என்னாச்சுடா முத்து ஏன் இவ்வளோ கோவமா இருக்கன்னு அண்ணாமலை கேட்குறாங்க. பார்லரம்மா எங்க, ஏ பார்லரம்மா கிளம்பி வெளியே வா அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு முத்து இங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இங்கே வெளியே வராங்க. முதல்ல உங்ககிட்ட இந்த பணத்தை எடுங்க அப்படின்னு சொல்ல, எதுக்கு நான் என்ன பணம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வச்சிருக்க 5 லட்ச ரூபா பணம் உங்களோட பணம் கிடையாது, அந்த பணத்தை இப்போ எடுக்க போறீங்களா இல்லை ஜெயிலுக்கு போக போறீங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் முத்து கேட்க, ஆமாங்க அது உங்கள் பணம் கிடையாது சிட்டி, அது சீதா கிட்டேருந்து அடித்த பணம். அவனுக்கு இந்த மாதிரி மற்றவங்க கிட்டேருந்து பணத்தை அடித்து அதை வட்டிக்கு விடுறதான் அவன் வேலை. தேவையில்லாமல் நீங்கள் திரும்பவும் சிட்டி கூட சகவாசம் வச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த வேண்டாத வேலை வச்சு பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்க, ரோஹிணி அப்படியே தடுமாறி நிற்க என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் மாமா அப்படின்னு எங்கள் மீனாவும் சொல்ல, பாத்தியாப்பா அன்றைக்கி எல்லாரும் முன்னாடியும் கற்பூரம் ஏந்தி சத்தியம் பண்ணிவிட்டு இன்னைக்கு திரும்பவும் அந்த சிட்டிக்கிட்டே போய் கடன் வாங்கிட்டு நிற்க, இதெல்லாம் நம்பவே கூடாதுப்பான்னு சொல்ல, பணத்தை எடுத்துட்டு வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கிடையில ரோஹிணி அப்படியே தடுமாறி நின்றுட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டு வாசலில் இங்கே சீதாவும் அவங்க அருணும் வந்து நிற்க, உங்களை நான் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி மாமா, ஆனால் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு ரோஹிணி பணத்தை கொண்டு வந்து கொடுக்க, அது முத்து கையில் பணமும் இருக்குது. இப்போ எனக்கு தெரியும் சத்யா, பாத்தியாட சத்யா, மாமா எவ்வளோ நல்லவர் வல்லவர்னு நீ அவருக்காக சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசின, என்கிட்டேருந்து ஆட்களை வச்சு பணத்தை அடிக்க வச்சுட்டு கடைசியில் என்ன மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லும்போது, சீதா கொஞ்சம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காத, பணத்தை அடிச்சது ஒன்றும் மாமா கிடையாது அப்படின்னு சொல்ல, இப்போ தான் நாங்களும் ஃபுட்டேஜ் பார்த்துட்டு வந்தோம், இப்போ தான் அந்த ஆளுங்க கிட்ட முத்து அந்த ஃபுட்டேஜில் தெரிகிற மாதிரி பேசிட்டு போனதை பார்த்தோம், நிச்சயமாக அந்த பணத்தை அடித்ததும் இவர் தான். இங்கே சீதா கிட்டேருந்து பணத்தை அடித்தது மட்டும் இல்லாமல் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக திரும்ப அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி இவர் நடிக்கவும் செய்கிறாரு. யாருக்கு தெரியும் அந்த பணத்தை கொடுக்க நினைக்கிறாரோ இல்லை எடுக்க நினைக்கிறாரோன்னு சொல்லும்போது, போதும் நிறுத்துங்க அருண், எல்லாரும் உங்களை மாதிரியே யோசிக்க மாட்டாங்க, படிச்சிருக்கீங்களே தவிர எப்படி யோசிக்கிறீங்கன்னு இப்போதானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் திட்டா, அக்கா ஏன் முன்னாடியே என் புருஷனை இப்படி மரியாதை குறைவாக பேசுகிறா அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை வர உடனே சத்யா சொல்கிறாங்க, சீதா கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, இப்போதான் மாமா உன் பணத்தை கண்டுபிடிச்சாங்க, உங்ககிட்டேருந்து பணத்தை அடிச்சது மாமா கிடையாது, அங்கே சிட்டி தான், சிட்டி என்ன பழி வாங்கணுன்றதுக்காகவும் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இப்படி உனக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கான், இது தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, நீங்கள் ஃபுட்டேஜ் பார்த்தேன்னு சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க 2 தெருவுக்கு முன்னாடி இருக்க ஃபுட்டேஜை பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சத்யாவும் கேள்வி கேட்க தடுமாறி நிற்கிறாங்க. அருணை உடனே இங்கே சீதாவும் பார்க்குறாங்க. இல்லை சீதா, நாங்கள் தான் முதல்ல போன ஃபுட்டேஜ் இங்கே ஒர்க் ஆகிட்டுருக்கு, இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சரி நம்ம அடுத்த ஃபுட்டேஜ் பார்க்கலான்னு சொல்லி தான் நான் அந்த தெருவு தள்ளி வந்தேன் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் நாங்கள் அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு வந்தோம். அங்கே இங்கே சீதா கிட்டேருந்து பணத்தை அடித்தது சிட்டி தான், சிட்டியோடைய ஆட்கள் தான். அந்த வண்டி நம்பரை நான் நல்லா பார்த்ததுனால தான் மாமா கிட்ட சொன்னேன். சிட்டியை போய் அடித்து விசாரிச்சதுக்கு பிறகு தான் அவன் கடனாக இங்கே ரோஹிணி கிட்ட பணத்தையும் கொடுத்து வச்சிருக்கான். அந்த பணத்தை வாங்குறதுக்காக தான் நாங்களும் வீட்டுக்கு வந்தோம். எதையுமே புரியாமல் உன் விருப்பத்துக்கு நீயா உன்னை நினச்சிக்காத சீதா, அவசரப்பட்டு கோவப்படுறேன், இதெல்லாம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. வீட்டில் நான் கோவப்பட்டாலுமே அம்மா கோவப்பட்டாலுமே பொறுமையாக இருக்கணும்னு எங்ககிட்ட எடுத்து சொல்கிறவ நீ. ஆனால் இப்போ அக்கா மாமா தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு கூட அவங்க மேலே உனக்கு பழி போடுறதுக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க சத்யாவும். சத்யா கேட்குற கேள்விக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் சீதா உன்னிக்க, இந்த சீதா உன்னுடைய பணம் அந்த சிட்டி தான் அடித்தான், உங்ககிட்டே இந்த பணத்தை அடித்து உங்ககிட்டே நல்ல பேர் வாங்கணும்னு நான் என்றைக்குமே நினைக்க மாட்டேன். அந்த அவசியம் எனக்கு தேவையும் கிடையாது. உண்மையாக நேர்மையாக எதுவாக இருந்தாலும் நான் போராடுவேன், அதுக்காக மட்டுமே தான் நானும் நிற்குவேன். புரிஞ்சுக்கவே இல்லைனாலும் சரி சீதா, முதல்ல இந்த பணத்தை பிடி அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்க ரோஹிணி அப்படியே நின்றுட்டே இருக்காங்க.
உடனே அருணும் போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த சிட்டி அரெஸ்ட் பண்ண சொல்ல, சிட்டி மாட்டிக்கிறது மட்டும் இல்லை, இங்கே சிட்டி தான் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த ரோஹிணி சொல்லி தான் நான் அந்த பணத்தையே ஆட்டையை போட்டுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா அப்படி சொன்னால் தனக்கு பிரச்சனையும் கம்மி, இங்கே தண்டனையும் குறைவு, இந்த ரோஹிணியை மாட்டி விட்ட மாதிரி ஆகிடும். ஏன்னா அவளால் தனக்கு எந்த நல்லதும் கடைசி வரையும் இனி நடக்க போகிறதில்ல. அவை நமக்கு பணம் கொடுப்பான்னு பார்த்தா கடைசியில் அவன் நம்மக்கிட்டே இந்த பணத்தை வாங்கிட்டு போக தானே செய்கிறான் அப்படின்னு நினச்சி சிட்டி இங்கே ரோஹிணியை மாட்டி விட்டுறாங்க. ரோஹிணி சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சிட்ற மாதிரி புழுகவும் செஞ்சிடறாங்க. உடனே இங்கே வீட்டில் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்க அருணுக்கு வந்துட்டு ஃபோனில் இந்த விஷயத்த சொன்னதும், நான் ரோஹிணியை கைது பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு என் ஒய்ஃப் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ரோஹிணி சொல்லி தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சேன்னு அந்த சிட்டி வாக்குமூலம் கொடுத்துருக்கான், இவங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிக்கணும், கொஞ்சம் ஸ்டேஷன் வரையும் வாங்க அப்படின்னு சொல்லவும் செய்ய, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சீதாவுக்கு பயங்கர கோவம் இந்த ரோஹிணி மேலே வருது. ரோஹிணியை பார்த்துட்டு உடனே கேட்குறாங்க, ஏற்கனவே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த விஷயத்த சொன்னதுனால தானே எனக்கு முதல் மாத சம்பளத்தை அங்கே இருக்க மேனேஜர் கிட்ட சொல்லி எனக்கு கட் பண்ணவும் சொன்னீங்க, இப்போ எதுக்காக தேவையில்லாமல் என் விஷயத்தில் திரும்ப திரும்ப தலையிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க ஏங்க இப்படி இருக்கீங்கன்னு அங்கே உடனே மீனாவும் திட்டவும் செய்கிறாங்க. 1000 தடவை எங்கள் அம்மா பற்றி கேட்கக்கூடாது, எங்கள் அப்பா பற்றி கேட்கக்கூடாதுன்னு என்கிட்ட வந்து பிரச்சனை மட்டும் பண்ண தெரியுது, ஆனால் என் தங்கச்சி சீதா விஷயத்தில் எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறீங்கன்னு இங்கே சீதா முன்னாடியே மீனா வந்துட்டு ரோஹிணியை கண்ணா பின்னான்னு திட்டம், உங்கள் பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், நான் உங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி அருண் வந்துட்டு அவங்கள ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க. சீதா அந்த பணத்தை வாங்கிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி சத்யா சீதா கிட்ட சொல்கிறாங்க, அக்காவையும் மாமாவையும் புரிஞ்சுக்காம பேசினது நீதான் சீதா, மன்னிப்பு கேட்க வேண்டியது நியாயமாக பார்த்தா நீ தான் கேட்கணுமே தவிர மாமா கேட்கணுன்ற அவசியம் அவருக்கு கிடையவே கிடையாது. இனிமேலாவது அவரை புரிஞ்சுக்கோ. இங்கே மாமாவுக்கு வேலை போனது இங்கே முத்து மாமாவால் கிடையாது, அதுவும் எதனாலன்றது கூடிய சீக்கிரமாகவே தெரிய வரத்தானே போகுது, அதுக்கப்புறமாவது அவங்க ரெண்டு பேரையும் நீ புரிஞ்சு பண்ண நான் நினைக்கிறேன்னு சொல்லி சத்யாவும் சொல்ல தான் செய்கிறாங்க. சீதாவும் பணத்தை வாங்கிக்கிட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக அந்த இடத்த விட்டு வெளியே போகவும் செய்ய, உடனே விஜயா மனோஜை பார்த்துட்டு திட்டுறாங்க, இங்கே பார் தேவையில்லாமல் அவளுக்காக ஸ்டேஷன் போய் நிற்கிறது, அப்புறம் பணத்தை அங்கே இங்கே அவள் வாங்கின கடனெல்லாம் அடைக்கிறேன்னு சொல்லி நிற்கிறது, இந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்கவே கூடாது, நீ போடா உள்ள முதல்லன்னு சொல்லிட்டு அங்கே மனோஜ் உள்ள அனுப்ப, என்ன மீனா இதெல்லாம்னு சொல்லிட்டு பார்க்க, நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத விஷயம், என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும், நாம எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறதா நல்லதும் கூட, அப்படி தானே அந்த ரோஹிணி சொல்லிட்டே இருப்பாங்க, இதே மாதிரி நம்ம யார் விஷயத்துலையும் தலையிடாமல் ஒதுங்கியே நிற்போம் அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. முத்துவும் சரின்ற மாதிரி மீனா சொன்னதுக்கு ஏற்றது போல அமைதியாக இருக்க, இங்கே அண்ணாமலை எதுவுமே பேச முடியாமல் உள்ளே போகவும் செய்கிறாங்க.